பார்க்க போகிறது jackie chan நடிப்பில் வெளிவந்திருக்கும் கராத்தே கிட் லெஜண்ட் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். சைனாவில் வந்து ஹான் அப்படின்றவர் வந்து ஒரு குங்ஃபு ஸ்கூல் நடத்திட்டு வராரு. அந்த ஸ்கூலில் அவருடைய சொந்தக்கார பையன் லீன்றவனும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் லீயோட அம்மா வந்து இவர் ஆண்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. என்னுடைய பெரிய பையனை தான் குங்ஃபு கற்றுக்கிறதுக்கு இங்கே அமுச்சு அவனை பறி கொடுத்து நிற்கிறேன், அதேமாரி என் சின்ன பையனையும் நான் இழக்க விரும்பலை, எனக்கு வந்து நியூயார்க்கில் வேலை கிடச்சிடுச்சு, அதனால் என் பையனை நான் கூட்டுன்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லீயை கூப்பிட்டுட்டு நியூயார்க்கு வந்துடுறாங்க. நியூயார்க்கு வர லீக்கு வந்து அங்கே மியான்ற ஒரு பொண்ணு கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. இப்போ லியாவோ லீயும் அந்த மியான்ற பொண்ணும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போட பழகிறத பார்த்தா அந்த மியாவுடைய முன்னாள் பாய் ஃப்ரெண்டு கார்னர் டே அப்படின்றவன் வந்து இந்த லீயை போட்டு செமையாக அடிச்சிடுறான். லீக்கு வந்து நல்லா குங்ஃபு தெரியும், இருந்தாலும் அந்த கார்னர் டேன்ற பையன் வந்து கராத்தால பயங்கர எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுனால லீயால் ஒன்றும் பண்ண முடியல. இது நடுவில் நியூயார்க்கில் ஒரு மிகப்பெரிய கராத்தே டோர்னமெண்ட் ஒன்று நடக்குது. அந்த டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிறதுக்கு லீயும் அப்ளை பண்ணுறான், இந்த கார்னர் டேன்றவனும் அப்ளை பண்ணுறான். இப்போது லீக்கு வந்து நல்லா க குங்ஃபு தெரிஞ்சாலும் இந்த குங்ஃபு மட்டும் வச்சுக்கிட்டு இந்த கராத்தே டோர்னமெண்ட்டில் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹான் வந்து நியூயார்க் வராரு. நியூயார்க் வந்தவர் அவருடைய ஃப்ரெண்டு கராத்தால மிகப்பெரிய லெஜண்டான ரால்ப் மச்சியோ அப்படின்றவரை கூப்பிட்டு கராத்தே ப்ராக்டிஸும் லீக்கு கொடுக்குறாரு. இப்போது இந்த ரெண்டு லெஜண்டுக்கிட்டையும் ப்ராக்டிஸ் பெற்ற லீ வந்து அந்த கராத்தே டோர்னமெண்ட்டில் வின் பண்ணானா இல்லையா அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஒரு கராத்தே கிட்டுன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்காது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஜாக்கி சானும் வில் ஸ்மித்தோட பையன் ஜோர்டன் ஸ்மித்தும் சேர்ந்து நடித்து ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து உலகம் முழுக்க ஒரு பெரிய வெற்றி பெற்ற படம் அது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷம் கழித்து இப்போ இந்த படம் வெளிவந்திருக்குது. jackie chan வந்து அந்த ஹான்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அதேமாரி அந்த ரோல்ப் மச்சியோ அப்படின்ற கேரக்டரில் வந்து டேனியல் லாருசோ அப்படின்றவர் நடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு கேரக்டரை தவிர இந்த படத்தில் அந்த லீ கேரக்டர்லேயும் கோனர் கேரக்டர்லேயும் கார்னர் டே கேரக்டர்லேயும் நடித்த அந்த பென் வாங் அரோமிக் நைட் இந்த ரெண்டு பேரும் வந்து இந்த ரெண்டு பசங்களும் ஃபைட் சீனில் வந்து செம்மையாக தூள் கலப்பியிருக்கானுங்க.
முக்கியமாக வந்து இந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து அருமையாக அந்த கிளைமேக்ஸ் பண் ஃபைட்டை பண்ணியிருக்கானுங்க. அந்த அந்த ஃபைட் சீனும் நியூயார்க்கில் இருக்கிற ஒரு அறுபது மாடி கட்டத்து உச்சியில் வந்து மிக பிரமாதமாக அந்த ஃபைட் சீன் எடுத்திருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டர் ஜொனாதன் என்டியூசல் அப்படின்றவர். இந்த படத்தை வந்து இந்த ஃபஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட இந்த செகண்ட் பார்ட்டியும் நம்ம போகிறோம். ஆனால் ஃபஸ்ட் பார்ட்டோட இந்த செகண்ட் பார்ட்டை கம்பேர் பண்ணும்போது அந்த படம் கொடுத்த திருப்தி இந்த படம் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம் வந்து அந்த அந்த ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து கதையும் சரி திரைக்கதையும் சரி, அதே மாதிரி அந்த வில் ஸ்மித்தோட பையனுக்கு வந்து jackie chan கொடுக்குற அந்த பயிற்சிகளும் சரி நல்ல பிரமாதமாக அந்த ஃபஸ்ட் பார்ட்டில் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் ரெண்டு பேர், இவர் ஒரு பக்கம் கரத்தில் பெஸ்ட்டு, அவர் வந்து குங்ஃபுல பெஸ்ட்டு. இந்த ரெண்டு லெஜண்டை சேர்ந்து இந்த லீக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குற அந்த சீன்லாம் வந்து இந்த படத்தில் அந்த அளவுக்கு பெருசாக எடுக்கவே இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து இந்த jackie chan கேரக்டரும் சரி இந்த டேனியல் கேரக்டரும் சரி பெருசாக ஒன்றும் இந்த படத்தில் எடுபடலை. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஃபைட்டு இந்த சண்டை இதெல்லாம் பயங்கரமாக நீங்கள் விரும்பி ப பார்க்குற ரசிகராக இருந்தால் இந்த படம் வந்து உங்களுக்கு சண்டை பிரியர்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கக்கூடிய படமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பை.